Hello friends, welcome to Darsha Samayal. இன்றைக்கி நாம் சித்தர்கள் பயன்படுத்தி வந்த குளியல் பொடியை எப்படி பக்குவப்படுத்தி அதை எந்த மாதிரி அரைச்சி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த மூலிகை பொடியை யூஸ் பண்ணுறப்போ நேச்சுரலாக நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும், நல்லா பளிச்சுன்னு முகப்பொலிவோடையும் முகப்பருக்கள் அதோட தழும்பு இதெல்லாம் இருந்ததுன்னா அது இருந்த இடம் தடமே தெரியாமல் அழிச்சிரும். வெயில் காலத்தில் ஸ்கின் டேன் ஆகாமையும் நம்மளை காப்பாற்றும். வேர்வைனால் வரக்கூடிய உடல் துர்நாற்றத்தை கண்ட்ரோல் பண்ணி உடலை ரொம்பவே கூலாகவும் குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். லேடிஸ்க்கு ஃபேஸில் பூனை முடி, கழுத்து பக்கம் கருமை, அதே மாதிரி முட்டி கை முட்டிகள்லேயும் கருமை இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற இந்த மெத்தடில் இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதோட ரிசல்ட் என்னன்றதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச குளியல் பொடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarusha Samayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க லைக் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோஸ் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ஷேர் ஆகும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டியில் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கையளவு கடலைப்பருப்பு, ஒரு கையளவு பாசிப்பருப்பு, ரெண்டுமே ஒரு கையளவு எடுத்து வச்சுருக்கேன். பருப்பை நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணால் தான் ரொம்ப நாளைக்கு வரும். பாசிப்பருப்பு உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி, நேச்சுரலாகவே அது பாடி வந்து கூலிங்காக வச்சுக்கும். அதே சமயத்தில் முகப்பரு பிரச்சனைலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிக்கும். ட்ரை ஸ்கின் நமக்கு இருந்தது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணும். கழுத்து, கைமுட்டி இதிலெல்லாம் கருப்பு கலரில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த பாசிப்பருப்பை தினம் குளியலில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். கடலைப்பருப்புலேயும் அதே மாதிரி தான் ஸ்கின் பிரைட்டன் ஆகும், ஸ்கின் வந்து நல்லாவே க்ளோ ஆகும், பாடியை வந்து கூலாக வச்சுக்கும். அடுத்து நம்ம எடுத்திருக்க பொருள் ஆரஞ்சோட தோல். இதை நல்லா வந்து வெயிலில் வளர்த்தி எடுத்திருக்கோம். இதுவும் நம்ம ஸ்கின்க்கு வந்து நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். இதை மிராக்கிள் பீல்னு சொல்லலாம். நேச்சுரல் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இது நம்ம குளியல் பொடியில் சேர்த்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சம்மரில் வந்து ஸ்கின் ரொம்ப டேன் ஆகும். அந்த மாதிரி டேன் ஆகுறப்போ இந்த மாதிரி நம்ம டெய்லி குளியல் பொடியில் நம்ம இந்த மாதிரி ஆரஞ்சு தோலை சேர்த்து அரைச்சி யூஸ் பண்ணுறப்போ ஸ்கின் டேன் ஆகிறத வந்து கண்ட்ரோல் பண்ணும். நேச்சுரலான ஒரு பர்ஃப்யூம் ஸ்மெல் வர்றதுனால நம்ம உடல் துர்நாற்றத்தை வந்து இதை கண்ட்ரோல் பண்ணும். புத்துணர்ச்சியான ஒரு ஃபீலிங்கை நேச்சுரலாகவே நமக்கு இது கொடுக்கும். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி நாம் இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் ஈஸியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமாக சேர்க்க வேண்டிய பொருள் வேப்ப இலை. ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் வேப்ப இலையில் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலை வந்து கூலாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் வரக்கூடிய ஸ்கின் டிசீஸ், அதாவது சொறி சிரங்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரதையும் இது ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி நம்ம பாடியை வந்து ஹைஜீனிக்காக வச்சுக்கிறதுக்கு இந்த வேப்பிலை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையும் வந்து நல்லா உலர்த்தி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான பொருள் ரோஜா இதழ்கள். இதை நாம் இன்டேக்காக எடுத்துக்கிறப்போ என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி 2 வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று Rojagulkand, இன்னொன்று வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ். நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிறப்போ என்னென்ன நன்மைகளோ அதே அளவுக்கு நன்மைகள் நம்ம இதை வெளியே சருமத்துக்கு அப்ளை பண்ணுறப்போ நமக்கு கிடைக்கும். ஸ்கின்னை வந்து நேச்சுரலாகவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். முகப்பரு பிரச்சனையை டக்குன்னு சரி செஞ்சு கொடுக்கும். தோலில் ஏதாவது புண்கள் பிரச்சனை இருந்தால் அதையும் இது நல்லாவே சீக்கிரமாக ஆற்றிரும். எல்லா நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும். ஆனால் இந்த 2 ரோஸையும் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. நான் காட்டியிருக்க இந்த ரோஸில் தான் நான் சொன்ன எல்லா மருத்துவ குணங்களும் இருக்குது. இன்னொரு ரோஸில் அது கிடையாது. ஸோ நம்ம வாங்குறப்போ அதை பார்த்து வாங்கிக்கிறது ரொம்பவே சிறந்தது. இதையும் நாம் குளியல் பொடிக்கு சேர்க்க வேண்டிய பொருட்களோடு சேர்த்துடலாம். அடுத்து ரொம்பவே முக்கியமான ஒரு மூலிகை பொருள் வெற்றி வேர். வெற்றி வேரோட மூலிகை தண்ணி செய்யக்கூடிய அற்புதங்கள் எல்லாருக்குமே தெரியும். தலைமுடியோட வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். குளியல் பொடியில் இதை நம்ம சேர்த்துக்கிறப்போ உடலை வந்து நல்லா குளிர்ச்சியாக குளுமையாக வச்சுருக்கோம். உடல்ல இருந்து தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய துர்நாற்றத்தை வந்து இது ரொம்பவே தவிர்த்து நம்மளுடைய சருமத்துக்கு தொற்று நோய் வராமல் தவிர்க்கும். இதையும் நாம் வெயிலில் ஒரு நாள் இல்லை 2 நாள் உலர்த்தி அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் அப்படின்னா ஃபைன் பவுடராக அரைப்பட்டுரும். இதை நம்ம அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா 1 2 அரைப்படாமல் இருக்கும். அதனால் இதை நாம் சிசரை வச்சு 1 2 கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோஜா இதழ்களை தவிர மீதி எல்லா பொருட்களையுமே நாம் வெயிலில் காய வச்சு தான் எடுத்திருக்கோம். ரோஜா இதழ்களை வந்து நம்ம வீட்டில் நல்லா காத்தோட்டமான இடத்துல ஒரு நாள் காய வச்சாவே போதும், தாராளமாக காஞ்சிரும். அடுத்து ரொம்பவே முக்கியமான பொருள் பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க, பெயர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட வசம்பு தாங்க. தொற்று நாசிலிருந்து காப்பாற்றக்கூடிய தன்மை நம்மளோட இந்த பிள்ளை வளர்ப்பானுக்கு இருக்குது. பூச்சி வந்து கிட்ட வர செய்யாது. அதே மாதிரி நேர்மறையான சக்திகளை நமக்கு வந்து கொடுக்கும். சித்தர்கள் அந்த காலத்தில் காடு மலைன்னு அலைஞ்சதுனால தேவையில்லாத பூச்சிகள் தங்களை அண்டாமல் இருக்கிறதுக்காக இந்த பிள்ளை வளர்ப்பான குளியல் பொடியில் முக்கியமாக சேர்த்துருக்காங்க. பாசிட்டிவ் வைப்ஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதாவது நேர்மறையான சக்திகள் நிறைய இந்த பிள்ளை வளர்ப்பான் கொடுத்ததுனால குளியல் பொடியில் இதை மெயினாக சேர்த்துருக்காங்க. அதுக்கு அடுத்த பொருள் இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா பசங்களுக்கு நம்ம சேர்க்குறப்போ இது தேவையில்லை, பெண் குழந்தைகளுக்கு இது முக்கியமாக தேவை. மஞ்சள். சப்போஸ் அந்த மஞ்சள் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே போதும். நம்ம இப்போ எடுத்திருக்க பொருட்கள், அரைக்க வேண்டிய பொருட்களோட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்தாலே தாராளம். இந்த மஞ்சள் வந்து ரொம்ப கலர் கொடுக்காது, ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின்க்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு ஆன்டிபயாட்டிக் அப்படின்னா மஞ்சள் தான். லேடிஸ் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது இந்த மஞ்சளை குளியல் பொடியோடு சேர்த்து யூஸ் பண்ணுறப்போ வீடும் மங்களகரமாக இருக்கும், பெண்களுக்கும் மங்களகரமான விஷயங்கள் நிறைய நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பொருட்கள் தான் இன்றைக்கி நம்ம குளியல் பொடிக்கு எடுத்திருக்க பொருட்கள். முதல்ல நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்ட மஞ்சள் 1/4 டேபிள் ஸ்பூன் இதோட சேர்த்துக்கலாம்.
ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் மீடியமான ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம தேய்ச்சி குளிக்கிறப்போ நமக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்க்ரப்பர்லலாம் நம்ம தேய்க்கிறப்போ எப்படி இருக்கோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிறப்போ நம்ம ஸ்கின்ல வச்சு அதை தேய்க்கிறப்போ ஸ்க்ரப் பண்ணுறப்போ நமக்கு ஸ்கின்க்கு மேலே இருக்கிற அந்த டேனிங் இதெல்லாமே வந்துடும். இந்த குளியல் பொடியை நம்ம எப்படி ஃபேஸ் பேக்காக பிரைட்னிங் பேக்காக யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம குளியல் பொடியை எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கலாம். சப்போஸ் தயிர் வாசனை பிடிக்கல அப்படின்னா பால் சேர்த்துக்கோங்க. அதுவும் பிடிக்கல அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். பத்தலை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். எப்போ நம்ம ஃபேஸ்க்கு பேக் போட்டாலும் அதில் ஒரு நேச்சுரலான பிசுபிசுப்பு தன்மை கண்டிப்பாக இருக்கணும். அது இந்த தயிர், பால் இல்லைன்னா தேன் நமக்கு நேச்சுரலாக கொடுக்கும். அதனால தான் நம்ம அதை மெயினாக சேர்த்துக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஃபேஸ் பேக் போடுறப்போ நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். ஆல்ரெடி நம்ம குளியல் பொடி வந்து நம்ம பிரைட்டன் ஆகிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். இருந்தாலுமே அந்த ஃபேஸ் பேக் ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் நம்ம ஃபேஸில் போடுறப்போ அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் ட்ரைனஸ் தரும். அதை வந்து நம்ம இல்லாமல் செய்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம தேன், பால் இல்லைன்னா தயிர் அப்ளை பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா இன்னும் நல்ல க்ளோவாகவும் பிரைட்டனாக தெரியும். இதை வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்க்ரப் அப்படின்னா லைட்டாக அந்த ஸ்கின் மேலே நம்ம மசாஜ் கொடுத்து அந்த தேவையில்லாத ஸ்கின்ஸை, டேனான ஸ்கின்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் நம்ம லைட்டாக தேய்ச்சி தேய்ச்சி ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு சாஃப்டாக மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். வாசனையும் வந்து ஏதோ பர்ஃப்யூம் போட்ட மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனை வரும், புத்துணர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கே. இந்த மெத்தட் வந்து நம்ம பேக்காக யூஸ் பண்ணுறதுக்கு. இது இல்லாமல் நம்ம நார்மலாக எப்படி குளிப்போமோ அதே மாதிரி நம்ம இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பாடி டெம்பரேச்சர் வந்து நல்லாவே மெயின்டைன் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா சம்மரில் பாடி வந்து ஓவர் ஹீட் ஆகும். அந்த ஹீட்னஸையும் இது கண்ட்ரோல் பண்ணும். தேவையில்லாத ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராமல் பார்த்துக்கும். சம்மரில் ஏற்படக்கூடிய அந்த உடல் துர்நாற்றம், அந்த வேர்வை ஸ்மெல்லை வந்து கண்ட்ரோல் பண்ணி நேச்சுரலான ஒரு ஃப்ராக்ரன்ஸை கொடுக்கும். நேர்மறையான ஆற்றலையும் நேர்மறையான சக்தியும் உங்களுக்கு கொடுக்கும். நான் பர்சனலாக ஃபீல் பண்ண இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே நீங்களும் ஃபீல் பண்ணணுன்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு ரிசல்ட் கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள் நம் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்து செல்லும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye, take care.